எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குளிக்கும் முன் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. அப்படி என்ன விஷயத்தை செய்யாதீங்கன்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது. தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எந்த விதமான ஆன்மீக காரணமும் கிடையாது. ஆனா அறிவியல் காரணம் இருக்கு. அதை பத்தி தான் நான் இந்த மெசேஜ் சொல்ல போறேன். குளிக்கும் போது நம் உடல்ல ஒவ்வொரு செல்லும் புத்துணர்ச்சி அடையும். கடந்த 24 மணி நேரத்துல நம் சருமத்துல சேர்ந்த அழுக்குகள் வெளியேற்றப்படும். இப்படி வெளியேறும் போது உடலில் உள்ள செல்கள் அனைத்தும் மிகவும் ஆற்றலோடும் புத்துணர்வோடு இருக்கும். இதனாலதான் குளிச்சு முடிச்சவனையே நமக்கு பசி எடுக்குது. உணவை ஜீரணிக்க நொதிகள் தேவை. சாப்பிட்டவுடன் குளிச்சாக்கா உடல்ல உண்டான குளிர்ச்சி தன்மையால நொதிகள் சுரக்காதாமா. இதனால் அஜீரணத்திற்கு வழிவகுக்குமா. எனவேதான் குளிச்ச பிறகு இதை சாப்பிடணும், குளிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா குளித்து முடிச்ச பின்னாடி உணவு உட்கொள்ளும் போது உடலானது உணவில உள்ள சத்துக்களை முற்றிலுமா உறிஞ்சிக்குமாமா. உடலுக்கு தேவையான ஆற்றலையும் பெற்றுக்கொள்ளுமாமா. உணவு உட்கொண்ட உடனேயே குளிச்சோம்னாக்கா செரிமான மண்டலத்தின் செயல்பாடு குறைந்து மலச்சிக்கல் மற்றும் இதர வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால அவசரப்படக்கூடுமா. இந்து மத நூல்களின்படி குளித்து முடித்த பின் ஒரே உடையை சாப்பிடும் போதோ, அதாவது ஒரே உடையை சாப்பிடும் போதோ, படிக்கும் போதோ அல்லது கடவுளை தொழும் போதோ அணியக்கூடாதாமா. எனவே தினமும் உடையை தவறாம மாற்றுங்க அப்படின்னு சொல்லுது. இதனால வேறு எந்த காரணமும் நன்மையோ கிடைக்குதோ இல்லையோ, நம் உடல் சுகாதாரமா இருக்குது. ஓகேவா? இப்ப நான் இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். இனிமே யாரும் குளிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க, குளிச்சு முடிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.